அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை, பார்வையாலேயே ஒருத்தரை எப்படி வசியம் செய்யாது, அதை பற்றின தான் அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெறும் பார்வையால் நீங்கள் பேச வேண்டாம், பழக வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு பார்வை பார்த்தா போதும், உங்களை கண்டவுடனே மயங்கிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. இதை எப்படி பண்ணுறது, இதற்குண்டான முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரங்கள் வசிய முறைகளுக்கு பயன்படுத்தக்கூடியவை. இந்த எந்திரம் வந்து பார்வையால் வசியம் செய்யக்கூடியது. நீங்கள் விரும்பும் நபர் உங்களை கண்டு மயங்கி நிற்பதற்கு இந்த ஒரு எந்திரமே போதும். இதை வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று, இந்த எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணோம். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணால் பலன் தராது. நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணி மடித்து உங்கள் மொபைல் கவருக்குள்ளே வச்சுக்கோங்க. இது உங்கள் கிட்டே இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களை கண்டு மயங்கி நிற்பாங்க. உங்களை தவிர வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு பவர் இந்த இயந்திரத்துக்கு இருக்குது. இரண்டாவதாக, என்னுடைய மொபைலில் வைத்துக்கொள்ள முடியாது, அது ரிஸ்க்கு, எனக்கு பயமாக இருக்குனாக்கா இதை ஒரு கயிறில், இந்த எந்திரத்தை சுருட்டி ஒரு கயிறு கட்டி எங்கேயாவது மரத்தில் கட்டி தொங்க விட்டுடலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்படி பண்ணுற பட்சத்துலையும் நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும். அது நீங்கள் கட்டுற இடம் யாரும் பிச்சு போடாத இடமா பார்த்து கட்டுங்க. மரம்னாக்கா பெரிய மரம் கூட போய் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன செடி ஒரு அஞ்சு அடிக்கு நாலு அடிக்கு வளர்ந்துருக்கிற செடியில் கூட நீங்கள் கட்டிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் கூட பண்ணலாம். தீட்டு நாட்களில் பெண்கள் பண்ண வேண்டாம். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவால் வரையுங்க. ரெட் கலர் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரையணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பேர்கள் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். பெண் ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் மேலே வரணும், ஆணோட பேர் கீழே வரணும். அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, வெறும் பேர் போட்டால் போதும். இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நடுவில் ஐம்பத்தி மூணு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே மீம், கேள்விக்குறி மாதிரி பார்த்தீங்களா மீம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே மீம், அதுக்கப்புறம் நடுவில் மேலேருந்து கீழே மீம் போட்டு பேர்களெல்லாம் போட்டு நாங்கள் சொன்ன மாதிரி செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.